கண்ணனும் கர்ணனும் பேசியது என்ன? மகாபாரத போருக்கு முன்பு என்னென்ன நடந்தது? கதையை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க. வாருங்கள், கதைக்குள் செல்வோம். பழமையான அஸ்தினாபுரத்தின் அழகிய அரண்மனையின் அரசவையில் நடந்த சூதாட்டத்தில் ராஜ்யத்தையும் அனைத்து சொத்துக்களையும் இழந்த தர்மபுத்திரர் என்னும் யுதிஷ்டிரரையும் அவரது தம்பிகளான மற்ற பாண்டவர்களையும் அவர்களின் மனைவியான திரௌபதியையும் துஷ்டனான துரியோதனன் அவமானப்படுத்தியதும் பாஞ்சாலியான திரௌபதி சினந்து எழுந்தாள். துரியோதனனின் அதர்மச் செயல்களை கண்டிக்க முடியாமல் அமர்ந்திருந்த அவனுடைய தந்தையான இருவிழி பார்வையும் இழந்த திருதராஷ்டிரன் திரௌபதி சாபம் இட்டால் கௌரவர்கள் அனைவரும் அழிவது உறுதி என்பதை உணர்ந்தான். இரண்டாம் முறை பகடையாடிய போது சகுனி தோற்றவர்கள் 12 ஆண்டுகள் வனவாசமும் ஓராண்டு யாருக்கும் தெரியாமல் மறைந்து வாழும் அஞ்ஞாத வாசமும் அனுபவித்துவிட்டு திரும்பி வர வேண்டும். 13 ஆண்டுகள் கழிந்து திரும்பி வந்தவுடன் சூதாட்டத்தில் இழந்த ராஜ்யத்தையும் சொத்துக்களையும் அவர்களுக்கு வென்றவர் திருப்பித் தர வேண்டும் என்று அரசவையில் அனைவரின் முன்னிலையிலும் கூறினார். அனைவரும் ஒத்துக்கொண்டனர். பாண்டவர்களின் வனவாசமும் அஜ்ஞாதவாசமும் முடிந்து 13 ஆண்டுகள் கழிந்தன. விராட நாட்டில் உபப்லாவியம் என்னும் நகரில் பாண்டவர்களும் அவர்கள் குடும்பத்தினரும் தங்கியிருந்தனர். பாண்டவர்களின் மாமன் மகனான ஸ்ரீகிருஷ்ணரும் அங்கே வந்திருந்தார். ராஜ்யத்தை திருப்பித் தர வேண்டும் என்று துரியோதனனிடம் கேட்பதற்காக ஸ்ரீகிருஷ்ணரை தூதுவராக அனுப்ப பாண்டவர்கள் முடிவு செய்தனர். தன்னுடைய நெருங்கிய உறவினரான மாவீரன் சாத்தியகியுடன் உபப்லாவியத்தில் இருந்து கிளம்பிய ஸ்ரீகிருஷ்ணர் ஹஸ்தினாபுரம் சென்றார். ஹஸ்தினாபுரத்தில் ஸ்ரீகிருஷ்ணரின் தூது முயற்சி பலன் அளிக்கவில்லை. ஊசி முனையளவு நிலம் கூட கொடுக்க மாட்டேன் என்று துரியோதனன் மறுத்துவிட்டான். அதனால் போர் என்பது முடிவாயிற்று. ஸ்ரீகிருஷ்ணரை துரியோதனன் சிறை பிடிக்க முயன்றான். வெகுண்டு எழுந்த கிருஷ்ணர் தன்னுடைய விஸ்வரூபத்தை வெளிப்படுத்தினார். அரசவையில் இருந்தவர்கள் அவன் பகவான் மகாவிஷ்ணு என்பதை அறிந்து கொண்டனர். பாரத தேசத்தில் கௌரவர்களுக்கு பல அரசர்கள் உறவினர்களாக இருந்தனர். அதுபோல பாண்டவர்களுக்கும் பல மன்னர்கள் உறவினர்களாக இருந்தனர். போரென்றால் இருபுறமும் பலத்த உயிர் சேதம் ஏற்படும். அதை குறைக்க என்ன செய்வது என்று சிந்தித்தார் பரந்தாமனாகிய கண்ணன்.
துஷ்டனான துரியோதனனை திருத்த முடியாது. துரியோதனன் இடம் மாபெரும் படை இருக்கிறது. கர்ணன் துரியோதனனுக்கு துணையாக இருக்கிறான். அந்த தைரியத்தில் தர்ம நியாயங்களுக்கு கட்டுப்படாத ஆணவம் துரியோதனனுக்கு இருக்கிறது. அவனுக்கு துணையாக இருக்கும் கர்ணனும் தீய குணங்களும் கர்வமும் உடையவன்தான். ஆனால் அவன் தன்னுடைய அத்தை குந்தி தேவியின் மகன் என்ற ரகசியம் அனைத்தும் அறிந்த அவதாரமான கண்ணனுக்கு தவறு செய்த அனைவரையும் இறைவன் உடனே தண்டித்து விடுவது இல்லை. திருந்துவதற்கு ஒரு வாய்ப்பு கொடுப்பது இறைவனின் வழக்கம். சிசுபாலனுக்கு 100 முறை வாய்ப்பு கொடுத்தார் ஸ்ரீகிருஷ்ணர். அவன் தன்னை திருத்திக் கொள்ளவில்லை. அதனால் அவனை சம்ஹாரம் செய்தார். தன்னுடைய அத்தை மகனான கர்ணன் திருந்துவதற்கும் ஒரு வாய்ப்பளிக்க கிருஷ்ணர் விரும்பினார். ஹஸ்தினாபுர அரண்மனை வளாகத்தில் குந்தியின் இல்லத்திற்கு சென்றுவிட்டு அங்கிருந்து உறவினரான சாத்தியகியுடன் தேரில் வெளியே வந்த ஜனார்த்தனன் தேரில் சென்ற கர்ணனை நிறுத்தி, கர்ணா, நான் உன்னுடன் கொஞ்சம் பேச வேண்டும், வா, என்னுடைய தேரில் ஏறிக்கொள் என்று கூறி கர்ணனை தன்னுடைய தேரில் ஏற்றிக்கொண்டார். இந்த ராதையின் மகன் கர்ணனுடன் என்ன பேச வேண்டும் கேசவா கண்ணா என்றான் கர்ணன். குந்தி புத்திரனே கர்ணா, நீ ராதையின் மகன் அல்ல. நீ என் அத்தை குந்தி தேவி பெற்ற மூத்த மகன் என்பதை அறிந்து கொள். என் அத்தை குந்தி தேவியின் திருமணத்திற்கு முன்பு அவருடைய கன்னி பருவத்திலே சூரிய பகவானின் வரத்தால் பிறந்த மூத்த மகன் நீ. நம்முடைய சாஸ்திரங்களின்படி குந்தி தேவியின் கணவரான பாண்டுவுக்கு நீயும் மகன்தான். அந்த முறையில் நீ பாண்டவர் ஐவருக்கும் மூத்தவன். பாண்டவர்கள் ஐவரும் உனக்கு தம்பிகள். எனக்கு அத்தை மகன் நீ. அதனால் யாதவர்கள் அனைவரும் உனக்கு உறவினர்கள் கர்ணா. பாண்டவர்கள் ஐவரும் மிகச்சிறந்த பண்பாளர்கள், பகைவரையே மன்னிக்கும் பண்பானவர்கள். அவர்களுக்கு மூத்து அண்ணன் நீ என்று தெரிந்தால் தங்கள் பகையை மறந்து உன்னை அன்புடன் ஏற்றுக்கொண்டு பாராட்டுவார்கள். நீ இட்ட கட்டளைக்கு அடிபணிவார்கள். தர்மர் தன்னுடைய அரச பதவியையே உனக்காக விட்டு கொடுப்பார். அலங்கரித்த தேரில் உன்னை மன்னனாக அமர வைத்து தர்மர் உன் அருகில் உட்காருவார். தேவேந்திரனாலேயே வெல்ல முடியாத கோடிக்கணக்கான நிவாத கவசர்கள் என்னும் அசுரர் கூட்டத்தை வென்றவனும், சிவனைத் தவிர வேறு எவரும் அர்ஜுனனுக்கு இணை இல்லை என்று சிவனாலேயே சொல்லப்பட்டவனும், மூ உலகையும் அவற்றிலுள்ள தேவர்கள், அசுரர்கள், மனிதர்கள், மற்ற உயிரினங்கள் அனைவரையும் தன்னுடைய ஓர் அஸ்திரத்தால் அழிக்க வல்லவனுமான அர்ஜுனன் தேரில் உன்னை அமர வைத்து சாரதியாக தேரை செலுத்துவான். பீமன் குடை பிடிக்க நகுலனும் சகாதேவனும் உனக்கு பாதுகாவலாக வருவார்கள். அர்ஜுனனும் நீயும் சேர்ந்தால் உங்களை எதிர்க்கும் ஆற்றல் மூ உலகிலும் எவருக்கும் இல்லை, தேவர்களுக்கும் இல்லை என்றான் மகாவிஷ்ணுவின் அவதாரமான கண்ணபிரான். நீ சொல்வது முற்றிலும் உண்மைதான் ரிஷிகேசா கிருஷ்ணா. அதை நான் மறுக்கவில்லை, முழுவதும் ஒத்துக்கொள்கிறேன். நான் குந்தி தேவியின் மகன்தான். ஆனால் நான் பிறந்ததும் என்னை சேலையில் சுற்றி பேழையில் வைத்து ஆற்றில் விட்டு விட்டாரே அந்த அன்னை. அவர் என்னை வளர்க்கவில்லையே. ஆற்றில் மிதந்து வந்த என்னை தேரோட்டியான அதிரதன் எடுத்து அவருடைய மனைவியான ராதையிடம் கொடுத்தார். என்னை கண்டதும் ராதையின் மார்பில் பால் சுரந்தது. என்னை தன் மடியில் வைத்து பாலூட்டி தாலாட்டி சீராட்டி பாராட்டி வளர்த்தவள் அவள்தானே. என்னை ராதேயன் என்றுதான் அழைப்பார்கள் வாசுதேவ கிருஷ்ணா. அதிரதன் என்னை சொந்த மகனாக நினைத்துத்தானே வளர்த்தார். எனக்கு எல்லா சடங்குகளையும் அன்புடன் செய்தார். பிராமணர்களை அழைத்து முறைப்படி வசுசேனன் என்று எனக்கு பெயர் சூட்டினார். தகுந்த வயதில் எங்கள் சூத குலத்திலேயே எனக்கு பெண்களை திருமணம் செய்து வைத்தார். அந்த மனைவிகள் மூலமாக மகன்களை பெற்றேன். மகன்கள் மூலமாக பேரன்களை பெற்றேன். இத்தனை ஆண்டுகள் என்னை அன்புடன் பேணி வளர்த்த அன்பு பெற்றோர்களை விட்டுவிட்டு பெற்றவுடன் என்னை ஆற்றில் விட்டு சென்ற குந்தி தேவியை நான் தாயாக ஏற்றுக்கொள்ள முடியுமா ஜனார்த்தனா கிருஷ்ணா? அஸ்தினாபுர இளவரசன் துரியோதனன் சிறுவனாக இருந்தபோதே நான் அவனுடன் நெருங்கி பழகினேன். எனக்கு உற்ற நண்பனாக இருந்தான் துரியோதனன். என்னை மன்னனாக்கி அவன்தான் மரியாதை செய்தான். இந்த உலகமே எனக்கு கிடைத்தாலும், தங்க புதையலே எனக்கு கிடைத்தாலும் அவர்களின் அன்பையும் உறவுகளையும் விட்டு வர என்னால் இயலாது மாதவா கிருஷ்ணா. எவராலும் வெல்ல முடியாத அர்ஜுனனை நான் எதிர்த்து நிற்பேன் என்ற அசைக்க முடியாத நம்பிக்கையில்தான் அவன் போருக்கு தயாராக இருக்கிறான். அவனுடைய அந்த நம்பிக்கையை நான் பொய்யாக்க முடியுமா புருஷோத்தமா கண்ணா? தம்பி தர்மபுத்திரனாகிய யுதிஷ்டிரன் நீதி நெறி தவறாதவன். மலையையே எதிர்க்கும் பலசாலி பீமசேனன். அர்ஜுனனை வெல்பவன் உலகில் இன்னும் பிறக்கவே இல்லை. நகுலனும் சகாதேவனும் மாவீரர்கள். அனைத்தும் அறிவேன் அச்சுதா கண்ணா, நான் நன்றாக அறிவேன். துரியோதனனை சந்தோஷப்படுத்துவதற்காக நான் பாண்டவர்களை இழிவாக பேசியிருக்கிறேன், இழிவாக நடத்தியிருக்கிறேன்.
அஸ்தினாபுர அரச குடும்பத்தின் உணவை உண்டு வளர்ந்த நான் துரியோதனனால் மன்னனானேன், மதிப்புக்கு உரியவன் ஆனேன். துரியோதனனின் தயவால் இத்தனை ஆண்டுகளும் மரியாதையையும் கௌரவத்தையும் அனுபவித்தேன். எப்பொழுதும் தனக்கு துணையாக நான் இருப்பேன் என்று துரியோதனன் நம்புகிறான். எதற்காக என்னிடம் துரியோதனன் நட்பு கொண்டானோ அந்த நம்பிக்கையை நான் பொய்யாக்கி அவனை விட்டு வர முடியுமா மாதவனே கண்ணா? மரண பயத்தாலோ அல்லது இரத்த பாசத்துக்கு மயங்கியோ ஒருபோதும் துரியோதனனுக்கு எதிராக நான் நடக்க மாட்டேன். நன்றி மறப்பது நன்றா கிருஷ்ணா? நான் கனவொன்று கண்டேன் கண்ணா. பாரதத்தின் மன்னர்கள் அனைவரும் கலந்து கொள்ளும் மகாபாரத யுத்தம் விரைவில் நடக்க இருக்கிறது. அந்த யுத்தமாகிய யாக நெருப்பில் பீஷ்மர், துரோணர், கர்ணனாகிய நான் உட்பட பாரத தேசத்தின் அத்தனை மன்னர்களும் வீரர்களும் ஆகுதி ஆவது நடக்கப் போகிறது. பாஞ்சால இளவரசர்கள் சிகண்டியும் திருஷ்டத்யும்னனும் பீஷ்மரையும் துரோணரையும் வீழ்த்துவார்கள். துச்சாதனனின் இரத்தத்தை பீமன் குடிப்பான். அர்ஜுனனால் நான் கொல்லப்படுவேன். துரியோதனனை பீமன் கொன்றதும் இந்த மகாபாரத யுத்தம் என்னும் மாபெரும் யாகம் முடிந்துவிடும். குருச்சேத்திரத்தில் மரணிக்கும் வீரர்கள் அனைவருக்கும் மிக உயர்ந்த வீர சொர்க்கம் கிடைக்கப் போகிறது. அதற்குரிய சகுனங்கள் என் கண்ணெதிரே எனக்கு தோன்றுகின்றன. எவராலும் வெல்ல முடியாத அந்த மாவீரன் அர்ஜுனனை என் முன்னால் கொண்டு வா கண்ணா. சிங்கத்துடன் நேருக்கு நேர் சண்டையிடுவதுதானே சிறப்பு. அர்ஜுனுடன் யுத்தம் செய்வதுதானே என் வீரத்துக்கு மதிப்பு. நாங்கள் இருவரும் போரிடுவதுதான் எங்கள் இருவரின் வீரத்திற்கும் சிறப்பு. 16 அடி வேங்கையான விஜயனாகிய அர்ஜுனனுக்கு நிகரான மைந்தன் அபிமன்யுவுடனும் நான் போரிட வேண்டும். மலைகளும் நதிகளும் உள்ளவரை அந்த வீர சாதனைகளை உலகில் அனைவராலும் பாடப்படும். கோவிந்தா கிருஷ்ணா, நீ சொன்னது அனைத்துமே என்னுடைய நன்மைக்குத்தான் என்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். பாண்டவர்கள் உன் சொல்படியே கேட்பார்கள் என்பதும் எனக்கு தெரியும். நம் இருவரு இடையே நடந்த இந்த பேச்சை பற்றி நீ வெளியே யாரிடமும் சொல்ல வேண்டாம். அதுதான் நம் இருவருக்கும் நல்லது. எப்போதும் தர்ம நெறியில் மட்டுமே நடக்கும் தர்ம புத்திரனான யுதிஷ்டிரன் நான் அவனுடைய தமையன் என்பதை அறிந்தால் இந்த ராஜ்யத்தை ஏற்றுக்கொள்ள மாட்டான். பரந்து விரிந்த இந்த சாம்ராஜ்யத்தை எனக்கு கொடுத்து விடுவான். நான் அதை வைத்து கொள்ள மாட்டேன். நான் என்ன செய்வேன் தெரியுமா தாமரை கண்ணா? எனக்கு கொடுத்த அந்த ராஜ்யத்தை நான் துரியோதனனிடம் தான் கொடுப்பேன். அதனால் உங்களுக்கு என்ன பயன்? புருஷோத்தமா கிருஷ்ணா, உன்னை வழிகாட்டியாக கொண்டு பீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவனை ஆகியோரை போர் வீரர்களாக துணைக்கு வைத்திருக்கும் அந்த யுதிஷ்டிரனே இந்த உலகம் முழுவதையுமே ஆள்வதற்கு தகுதியானவன். அவனே ஆளட்டும் என்றான். கர்ணனின் வாய்மொழி கேட்ட கோவிந்தனாகிய கண்ணபிரான், பாண்டவர்கள் போரில் வெல்வது உறுதி. அனுமனை கொடியில் கொண்ட அர்ஜுனன் போரில் பல சாதனைகளை புரிவான். இன்றைக்கு 7ஆம் நாள் அமாவாசை. இந்திரன் தலைமையேற்கும் நாள் என்று சொல்லப்படும் அந்த நாளில் போர் துவங்கும். இதை துரியோதனிடம் தெரிவித்துவிடு என்று கூறினான். மதுசூதனன் ஆகிய கண்ணன் கூறியதை கேட்ட கர்ணன் எனப்படும் வசுசேனன் கண்ணனை வணங்கி, ரிஷிகேஷனே கண்ணா, நீ கூறியபடி மாபெரும் யுத்தம் நடக்கப் போவது உறுதி. போருக்கு பிறகு உயிருடன் இருந்தால் நாம் மீண்டும் சந்திப்போம், இல்லையேல் நாம் சொர்க்கத்தில் சந்திப்போம் என்று கூறிவிட்டு மீண்டும் மாதவனாகிய கண்ணனை நெஞ்சோடு அணைத்து கொண்டான். பிறகு கண்ணனின் தேரில் இருந்து இறங்கி பொன்னால் ஆன தன்னுடைய தேரில் ஏறிய கர்ணன் விரக்தியுடன் திரும்பி சென்றான். ஸ்ரீகிருஷ்ணரின் சமாதான தூது தோல்வி அடைந்ததால் விதுரர் குந்தி தேவி இருந்த இல்லத்திற்கு சென்று போர் நடக்கப் போவது உறுதி என்ற செய்தியை கூறினார். இந்த காணொலியை பார்த்ததற்கு நன்றி. என்னுடைய Raamamurthy PR சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
வணக்கம்.